Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் பண்டித் பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
உங்ககிட்ட ஜோதிட ரீதியாக வந்து கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து என்ன கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பேர் உச்சரிப்பில் வந்து ஜாதக பலன்களை வந்து சொல்றதா வந்து கேள்விப்பட்டோம். நீங்கள் வந்து இந்த பேரை வச்சு எப்படி ஜாதக பலன்களை வந்து சொல்றீங்க, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாங்க. அதாவதுங்க, நாங்கள் யூஸ் பண்ணுற முறை வந்து பார்த்தீங்கன்னா பியூஜே ஜோதிட சிஸ்டம், அதாவது பெயர் உச்சரிப்பு ஜோதிடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு பேரை வச்சு பலன் சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்முடைய முறை சற்று வித்தியாசமானது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய பெயரை எப்படி அழைக்கின்றார்களோ அப்போ அந்த அழைக்கின்ற பொழுது எந்த கிரகம் அவர்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயம்தான் இந்த பியூஜே ஜோதிட சிஸ்டம், அதாவது பெயர் உச்சரிப்பு ஜோதிடத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய விசேஷ நிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அவங்களை எப்படி அழைக்கிறாங்களோ அந்த அந்த அழைப்பு, அந்த அந்த நேம் உச்சரிக்கிறாங்க இல்லையா, அந்த உச்சரிப்பினுடைய தன்மையில் ஒரு கிரகம் வேலை செய்யுங்க. அப்போ அந்த கிரகம் எது, அது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு யார், அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை பலனையே முழுமையாக தீர்மானிக்கும் தன்மை கொண்டதுங்க. இதை நாங்கள் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு தமிழ் அந்த பெயர் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு இந்த தமிழ் லெட்டர்ஸுக்குங்க அதுக்குன்னு சொல்லி எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த எண்களை அடிப்படையாக வச்சு tamil numerology படி வந்து பார்த்தீங்கன்னா கணக்கீடு பண்ணி அந்த எண்களை, அந்த தமிழ் எண்கள் இருக்கு இல்லைங்களா, அதை ஒவ்வொரு அந்த எண்களை ஒரு உதாரணமாக வந்து ஒரு 4 எழுத்து வருதுன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் என்ன எண்கள்னு பார்த்து அதை மொத்தமாக கூட்டி வரக்கூடிய தொகையை எடுத்து தான் அந்த தொகைக்குண்டான கிரகமாக எந்த கிரகம் வருதோ அந்த கிரகம் லக்னத்துக்கு எப்படி இருக்காருங்கன்னு பார்த்து இந்த ஜோதிட முறையை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இப்போ ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 மாணவர்களுக்கு பக்கத்தில் படித்து வெளியேறி இருக்கிறாங்க. எல்லோருக்குமே அவருடைய பெயரை வைத்து சொன்ன பலன்கள், அதாவது பெயர் உச்சரிப்பு முறை. உதாரணமாக ஒருத்தருக்கு பேர் வந்து நாராயணன் இருக்கலாம், அவங்கள வேற ஏதாச்சும் பேர்ல கூப்பிடலாம். பேர் வச்சது பிரச்சனை இல்லைங்க, அவங்களை எப்படி அழைக்கிறார்களோ அதுதான் இந்த பிரபஞ்சத்தில் வந்து வேலை செய்யுங்க. இந்த பிரபஞ்ச தத்துவத்தில் கலந்து வேலை செய்யும். அப்படி வேலை செய்யறதை வச்சு அவங்களுடைய வாழ்க்கை பலனையே நம்மளால தீர்மானிக்க முடியும். எங்களுடைய மாணவர்கள் அனைவருக்கும் ஒருத்தர் கூட மிஸ் ஆனது இல்லைங்க. இப்படி தான் உங்களுடைய பேர் அழைக்கப்படுது, இப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும், அதற்கு எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணி தோஷமாக இருந்தால் எப்படி மாற்றிக்கிறங்க விஷயத்தையெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். எல்லாருக்குமே அக்யூரேட்டாக இருந்திருக்கு.
நியூமராலஜினா பொதுவாகவே இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸில் தான் பார்க்குறாங்க. இப்போ மாடர்ன் நேம்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ தமிழ்லையும் அந்த மாதிரி எண்கள் வச்சு நியூமராலஜி பார்க்குறீங்களா?
கண்டிப்பாங்க. இதை வந்து முதல் முறை அறிமுகப்படுத்தினதே நாங்கள் தாங்க. ஸோ அது வந்து இது ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க, யாரும் யூஸ் பண்ணாமல் விட்டாங்க. இந்த தமிழ் வழி எண்கணிதம் அப்படிங்கிறது குமாரசுவாமி நூல் அடிப்படையாக வச்சுங்க. அதே மாதிரி அந்த பெயர் உச்சரிப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்க, தமிழ் மொழிகளுக்கு அந்த தமிழ் எண்களுக்கு ஒரு நம்பர்ஸ் இருக்குதுங்க. இதை நம்ம கால்குலேட் பண்ணி கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னம்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை பலனையும் தீர்மானிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த பெயர் உச்சரிப்பு, ஒருத்தர் எந்த பேரில் கூப்பிடுறாங்களோ அந்த முறை இந்த பிரபஞ்சத்தில் எப்படி கலந்து வேலை செய்யுதுங்கிறத அக்யூரேட்டாக சொல்ல முடியும்.
இப்போ நிறைய பேர் வந்து மாடர்ன் நேம்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க, இதுக்கும் தமிழ் முறைப்படி ஏதாச்சும் பண்ண?
அதாவது எந்த மாடர்ன் நேம்ல வச்சாலுமேங்களே நம்ம தமிழில் தான் கூப்பிட போகிறோம் இல்லைங்களா? இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குன்னா தமிழில் தான் கூப்பிட போகிறோம். அப்போ அவங்க எப்படி அழைக்கிறாங்களோ, இப்போ எந்த ஒரு லில்லினே வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த லில்லிங்கிறதுக்கு ஒரு எழுத்துக்கள் இருக்குது, அந்த 3 எழுத்துக்கும் ஒரு எழுத்துக்கள் இருக்குது. அதை வச்சு மையமாக வச்சு அந்த பேர் எப்படி இயங்குது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிற வரைக்கும் சொல்லிட முடியும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இதுக்கு ஏதாச்சும் உதாரணமா ஏதாச்சும் ஒரு பேரை வச்சு அதோட பலன்களை சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக சொல்லலாங்க. இப்போ உதாரணமாங்க ஒரு ஜாதகர் பேர் வந்து உதாரணமாக ரம்யா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜாதகர் ரம்யாங்கிற பேரில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரம்யாங்கிற பேர் வந்து எந்த கிரகமாக வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாங்கிற கிரகம் வந்து சந்திரனா வேலை செய்யும். அப்போது சந்திரன் அப்படிங்கிறவர் அவங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தார் அப்படின்னா அந்த பேருக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய உயர்நிலை அடையக்கூடிய சூழ்நிலை வந்து வரும். உதாரணமாக ஒரு விஷயம் சொல்லலாங்க. ஒரு ஜாதகர் மிதுன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரம்யாங்கிற பேர் கொண்டவங்க மிதுன லக்னத்தில் இருக்காங்க. அவங்க ரம்யான்னு பேர் வச்சிருக்கிறாங்க, அவங்களை கூப்பிடுறது ரம்யானே கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ரம்யாங்கிற பேர் வந்து முழுக்க முழுக்க சந்திர பகவானுடைய தன்மையை தான் கொடுக்கும். அப்போ மிதுன லக்னத்திற்கு சந்திர பகவான் யாருன்னா ரெண்டாம் வீட்டுக்கு உண்டானவர், அதாவது வருமானத்தை கொடுக்கிறவர், குடும்பத்தை கொடுக்கிறவருங்க. அப்போ அந்த ரெண்டாம் வீட்டுக்குண்டான சந்திரன் உதாரணமா லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல ஒரு வளர்பிறை சந்திரனா திக்பலத்தோட இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பேர் அவரை ஒரு மிகப்பெரிய செல்வந்தரா மாற்றிடும். ஆனா இதுல ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கணும். இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, மிதுன லக்கணத்துக்கு வருமானத்தை கொடுக்கிறவர் 4ஆம் இடத்துல திக்பலத்தில் இருக்காரு, வளர்பிறையா இருக்காருன்னு சொன்னாலும் கூட அந்த சந்திரன் குறைந்த பாகையில் இருப்பதோ, அவயோகி தோஷத்தில் இருப்பதோ, முடக்கு சம்பந்தமான பாதிப்புகள் இருப்பதோ, இது எதுவுமே இல்லாம இருந்துட்டா கண்டிப்பா அந்த ஜாதகர் வருமானம் மிகப்பெரிய லெவல்ல ஈட்டுவாரு, ஒரு மிகப்பெரிய செல்வந்தரா வர முடியும் அப்படிங்கிறது அந்த பேர் மூலமா உறுதியாக சொல்ல முடியும். இப்படி ஒரு இப்போ உதாரணமா ரம்யாங்கிற பேர் சொன்னாங்க. அடுத்து ஒரு பேர் சொல்றேங்க, விஜய்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேர் வந்து விஜய்ங்கிற பேர்ல வந்து ஒருத்தர் கூப்பிடுறாங்க. அவர் பேர் என்ன வேணா இருக்கட்டும், ஆனா அவரை கூப்பிடுறது விஜய் விஜய்னு கூப்பிடுறாங்க அப்படின்னா விஜய் அப்படிங்கிற பேருக்கு வந்து ஒரு கிரகம் இருக்குதுங்க. விஜய் அப்படிங்கிற பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கேது தான் வந்து கிரகமா வருவார். அப்ப கேது அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஞானக்காரகன். நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா கேது பகவான். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம் கேது பகவான் தான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் நல்லா இருக்கணும். ஒருத்தர் வந்து விஜய் விஜய் அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னா ஒரு லக்னம், ஒரு அந்த ஜாதகர் விருச்சிக லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கிறாரு, அவரை விஜய் விஜய் அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னா அப்ப கேது பகவான் அவருடைய ஜாதகத்துல அந்த லக்னத்துக்கு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். உதாரணமா வந்து இந்த கேது பகவான் லக்னத்துக்கு ஒரு 5ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கேது பகவான் 5ஆம் இடத்துல இருந்தா அவர் அந்த விஜய்ங்கிற பேருக்கு எப்படி இருப்பார் அப்படிங்கிறத நம்ம பொத்த பொதுவாக சொல்லிட முடியாதுங்க. ஏன்னா கேது 5ல் இருக்காருன்னா கேது பகவானுக்குன்னு சொல்லி தனியான வீடுகள் எதுவும் கிடையாது. உதாரணமா கேது பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப 5வது ராசி, அதாவது விருச்சிக லக்னத்துக்கு 5வது மீனமா வருங்க. அதுல கேது இருக்காருன்னா, கேது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காருன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்போ விருச்சிக லக்னத்துக்கு சனி பகவான் 3 4 குடையவன். உதாரணமா லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சிறப்போட இருந்தா கண்டிப்பாக அந்த ஜாதகர் அவருடைய பெயர் படி ஒரு விஷயத்தை செஞ்சால் ஜெயிச்சிருவார். அது என்னன்னா, அவர் பேரில் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும். இந்த மாதிரி விஷயங்களை செஞ்ச உடனேயுமே அந்த பேர் மிக சிறப்பாக வேலை செய்யும். பொதுவாக ஒரு கிரகம் லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லதுன்னு நம்ம முடிவு பண்ணிட முடியாதுங்க. அந்த பாவகங்களை இயக்குனா அந்த பேரு மிகப்பெரிய லெவலில் வாழ்நாளில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இப்போ பேர்களை வச்சு அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து சொன்னீங்க. ஜாதகப்படி வந்து ஒரு பேர் வைக்கிறாங்க, இப்போ கூப்பிட்றதே வந்து வேற பேர்ல கூப்பிட்றாங்க. வீட்டில் வந்து செல்லமா பேர்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? கூப்பிடும் போது வேற பேர் சொல்லும் போது அந்த பேருக்குண்டான பலன்கள் வந்து கிடைக்குமா, இல்லை அதுக்கும் ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா?
இல்லை, கண்டிப்பாங்க. அதாவதுங்க, இந்த இடத்துல நம்ம இதுக்கு பேரே வந்து பெயர் உச்சரிப்பு ஜோதிடங்கிற பேருங்க. பெயர் உச்சரிப்பு ஜோதிடம் அப்படின்னா வந்து நம்ம எப்படி உச்சரிக்கிறோம், அவருக்கு என்ன பேர் வேணாலும் வச்சிருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அவரை இந்த சமுதாயத்துல எந்த பேர்ல அதிகமாக கூப்பிடுறாங்க அதை வச்சு தான் நமக்கு பலன் கிடைக்கும். அது பெற்ற பேரை வந்து விட்டுறலாங்க, என்ன பேர் அதிகமாக உபயோகப்படுத்துறாங்க அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நீங்க வந்து 2 எக்ஸாம்பிள் கொடுத்தீங்க, 2 பேர் வச்சு அதோட பலன் வந்து சொன்னீங்க. இப்போ நான் ஒரு பேர் தரேன், அதுக்கு பலன் வந்து சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக சொல்லலாங்க.
அவங்க பேர் வந்து தேவானந்த். அவங்க வீட்டில் வந்து கூப்பிடுறது வந்து ஆனந்த்.
சரிங்க, date of birth சொல்லுங்க.
Date of birth வந்து 13/1/2000.
2000. Okay. Time,
Time வந்து 10:43 PM.
பிறந்த ஊருங்க?
ஈரோடு.
ஈரோடு. சரிங்க. அவர் பேர் வந்து தேவானந்தன் சொன்னீங்க, கூப்பிட்ற நேம்னு சொன்னீங்க ஆனந்த்.
ஆனந்த்.
ஓகே. முதல்ல இந்த ஆனந்த் அப்படிங்கிற இந்த பேர் வந்து எந்த கிரகமாக வேலை செய்யணும் அப்படின்னு பார்க்கணும். இவங்களுடைய நேம் வந்து ஆனந்துங்கிற நேம் வந்து சனி பகவானா வேலை செஞ்சுட்டு இருக்குங்க. சரிங்களா? ஆனந்துங்கிற நேமுக்கு வந்து சனி பகவான் தான் கிரகம். அப்ப இந்த ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பிறந்த லக்னம் வந்து கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னத்துக்கு சனி பகவான் எங்க இருக்கார் அப்படின்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்காருங்க. ஆனா ஜாதகத்துல பரிவர்த்தனை பெற்று அமர்ந்திருக்காருங்க. அப்ப இந்த ஜாதகப்படிங்க இவருடைய இந்த பெயருக்கான சனி பகவான் 6ஆம் அதிபதியாகி 6இல் ஆட்சி பெற்று இருக்கிறது விசேஷ நிலை தான். ஆனா அதை வந்து நம்ம எடுத்தோன்னையுமே அது விசேஷ நிலைன்னு முடிவு பண்ண முடியாதுங்க. இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனால 6ஆம் இடத்துல சதயத்துல வந்து அதை அமர்ந்திருக்காருங்க. இந்த சனி பகவான் எப்படி வேலை செய்யறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் முழுக்க முழுக்க மீண்டும் சனி பகவானை தான் வேலை செய்யறாருங்க. அப்போ இந்த பேரை நம்ம அடிச்சு சொல்லலாம். இந்த பேர் எதற்கான பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்த பெயர் வந்து வேலைக்கான பேர். இப்போ இந்த ஆனந்தன் சொல்றீங்களா, தேவானந்தங்கிற, கண்டிப்பா இவர் வேலையில தான் இருக்கணும். இந்த பேர்ல வேலையின் மூலமா தான் அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்நிலைக்கு வர முடியும். அப்ப இந்த ஜாதகர் கண்டிப்பாக வேலையில் இருக்க வேண்டும். வேலையில் இருந்தாலே அவருடைய வாழ்க்கையில் இந்த பெயர் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் அவரை உயர்த்திரும். சரிங்க, இப்போ நான் வேலைக்கு போயிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்கிறேங்க. அவங்க என்ன பண்றாருங்க?
வேலைக்கு தான் போயிட்டு இருக்கு.
வேலைக்கு தான் போயிட்டு இருக்காரு. ஓகே, சந்தோஷங்க. கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் இந்த பெயர் ஆனந்துங்கிற பேர் வேலைக்கு தான் போகணும், அதுதான் வந்து விதி. ஸோ அது நல்லபடியாக அமையும். ஆனால் இவர் ஒரு சில விஷயங்களை பரிகாரங்களை கொஞ்சம் செய்ய வேண்டியிருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன இல்லைங்களா, அந்த பெயருக்கான அந்த சனி பகவான் அவர் இருக்கிற நட்சத்திரம் கொஞ்சம் சரியில்லாத நட்சத்திரம். அப்போ இவருடைய இந்த ஆனந்துங்கிற பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ச்சியாக சனிக்கிழமை நாளில் கருப்பு திராட்சை பழம் தானம் கொடுத்துட்டு வரணுங்க. அதை ரெகுலராக அவர் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் வேலை மூலமாக இந்த பெயர் அவரை மிகப்பெரிய நிலைக்கு உயர்த்திடும்.
ரொம்ப சிறப்பாக வந்து பேர் மூலியமா வந்து அவங்களோட ஜாதக பலனை வந்து ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். நீங்கள் சொன்ன அந்த நான் சொன்ன பேருக்கும் வந்து கரெக்டாக தான் இருந்தது. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
சரி, நன்றி நன்றி.